எதிர்வரும் விழா காலங்கள் மற்றும் தீபாவளி திருநாளை முன்னிட்டு தெற்கு ரயில்வே சார்பாக நிறைய சிறப்பு ரயில்களை இயக்க வந்து முன்மொழிவு செஞ்சுருக்காங்க. தற்போது ஒரு சிறப்பு ரயிலானது வருகின்ற அக்டோபர் பதினொன்றாம் தேதியிலிருந்து இயங்க இருக்குது. அதை பற்றியும் முன்மொழிவு செய்யப்பட்டுள்ள சிறப்பு ரயில்களை பற்றியும் இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Train number zero six zero three five Tambaram Kochuveli சிறப்பு ரயிலானது வருகின்ற அக்டோபர் பதினொன்றாம் தேதி முதல் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரை மொத்தமாக பன்னிரெண்டு சேவைகளும், மறுமார்க்கத்தில் train number zero six zero three six Kochuveli Tambaram சிறப்பு ரயிலானது அக்டோபர் பதிமூன்று முதல் டிசம்பர் இருபத்தி ஒன்பது வரை மொத்தமாக பன்னிரெண்டு சேவைகளும் இயக்கப்பட இருக்கு. தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து எல்லா வெள்ளிக்கிழமையும் இரவு ஏழு முப்பது மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் காலை பதினொன்று முப்பது மணிக்கு கொச்சுவேலி ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் கொச்சுவேலி ரயில் நிலையத்திலிருந்து எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் மாலை மூன்று இருபத்தி ஐந்து மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் காலை ஏழு முப்பத்தி ஐந்து மணிக்கு தாம்பரம் ரயில் நிலையத்தை வந்து சேரும். அடுத்து இந்த ட்ரெயினோட ஸ்டாப்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். இந்த ட்ரெயினானது செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், விழுப்புரம், விருதாச்சலம், அரியலூர், ஸ்ரீரங்கம், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சிவகாசி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சங்கரன் கோவில், பாம்புசந்தா கோவில், கடையநல்லூர், தென்காசி, செங்கோட்டை, தென்மலா, புனலூர், அவினேஸ்வரம், கொட்டாரக்கரா, குண்டரா, கொல்லம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். இந்த ரயில் வந்து முழுக்க முழுக்க ஏசி பெட்டிகளை கொண்டு இயங்க இருக்குது. இந்த ரயிலில் வந்து முன்பதிவு பெட்டிகளோ மற்றும் சாதாரண தூங்கும் வசதி பெட்டிகளோ இருக்காது. அடுத்தது வந்து ஆயுத பூஜையை முன்னிட்டு தமிழகத்தில் ஆறு சிறப்பு ரயில்களை இயக்க வந்து முன்மொழிவு செஞ்சுருக்காங்க. அது எந்தெந்த ரயிலுங்கிறத பார்க்கலாம். கோயம்புத்தூர் அல்லது போத்தனூர் ஜங்ஷனுக்கு சென்னை சென்ட்ரலுக்கு ஈரோடு ஜோலார்பேட்டை வழியாக வந்து சிறப்பு ரயிலை இயக்குறாங்க. வருகின்ற அக்டோபர் ஆறாம் தேதி இரவு பதினொன்று முப்பதுக்கு கோயம்புத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும் ரயிலானது மறுநாள் காலை ஏழு முப்பத்தி ஐந்து மணிக்கு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து அக்டோபர் ஏழாம் தேதி மதியம் ஒரு மணிக்கு புறப்படும் ரயிலானது அன்று இரவு பதினொன்று பதினைந்து மணிக்கு கோயம்புத்தூர் ரயில் நிலையத்தை சென்று சேரும். இந்த ட்ரெயினில் வந்து ஆறு ஸ்லீப்பர் கோச்சஸ், ரெண்டு ஏசி டூ டயர் கோச்சஸ், ஏழு ஏசி த்ரீ டயர் கோச்சஸ் மற்றும் ஒரு எஸ்எல்ஆர்டி, ஒரு அன்ரிசர்வ்டு கோச்சஸ், ஒரு ஜென்ரேட் கார் சேர்த்து மொத்தமாக இருபத்தி ஒரு எல்ஹெச்பி பெட்டிகளை கொண்ட ரயிலாக வந்து இந்த ரயிலை இயக்க இருக்காங்க. தாம்பரம் கன்னியாகுமரி, கன்னியாகுமரி தாம்பரம் இடையே விழுப்புரம், விருதாச்சலம், திருச்சி, மதுரை, விருதுநகர், திருநெல்வேலி வழியாக வந்து முழுவதும் ஏசி பெட்டிகளை கொண்ட சிறப்பு ரயிலை வந்து வாரத்திற்கு இரண்டு நாள் இயக்க வந்து பரிந்துரை செஞ்சுருக்காங்க. தாம்பரத்திலிருந்து அக்டோபர் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் தேதிகளில் இரவு ஒன்பது பத்து மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு கன்னியாகுமரி ரயில் நிலையத்தை சென்று சேரும். கன்னியாகுமரியிலிருந்து அக்டோபர் பதினொன்று மற்றும் பதிமூன்றாம் தேதிகளில் மாலை நான்கு முப்பது மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் காலை ஐந்து மணிக்கு தாம்பரம் ரயில் நிலையத்தை வந்து சேரும். சென்னை சென்ட்ரல் நாகர்கோவில், நாகர்கோவில் சென்னை சென்ட்ரல் இடையே ஜோலார்பேட்டை, சேலம், கரூர், திண்டுக்கல், விருதுநகர், திருநெல்வேலி வழியாக வந்து சிறப்பு ரயிலை இயக்க வந்து பரிந்துரை செஞ்சுருக்காங்க. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து அக்டோபர் ஒன்பதாம் தேதி இரவு ஏழு மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் காலை பத்து ஐம்பத்தி ஐந்து மணிக்கு நாகர்கோவில் ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் நாகர்கோவில் ரயில் நிலையத்திலிருந்து அக்டோபர் பத்தாம் தேதி இரவு ஏழு முப்பத்தைந்து மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் காலை பதினொன்று இருபத்தி ஐந்திற்கு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தை சென்று சேரும். சென்னை சென்ட்ரல் கொச்சுவேலி, கொச்சுவேலி சென்னை சென்ட்ரல் இடையே ஜோலார்பேட்டை, ஈரோடு, பாலக்காடு டவுன், பாலக்காடு ஜங்ஷன், எர்ணாகுளம், கோட்டயம், கொல்லம் வழியாக வந்து சிறப்பு ரயிலை இயக்க இருக்காங்க. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி இரவு பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் மாலை மூன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்கு கொச்சுவேலி ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் கொச்சுவேலியிலிருந்து பதிமூன்றாம் தேதி இரவு எட்டு முப்பது மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் மதியம் பதினொன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்கு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ட்ரெயினில் வந்து ஒரு ஏசி த்ரீ டயர், ஆறு ஸ்லீப்பர் கோச்சஸ், பன்னிரெண்டு முன்பதிவேற்ற பெட்டிகள், இரண்டு எஸ்எல்ஆர்டி பெட்டிகள் சேர்த்து மொத்தமாக இருபத்தி ஒரு ஐசிஐ பெட்டிகளை கொண்டு இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கு. சென்னை சென்ட்ரல் கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் சென்னை சென்ட்ரல் இடையே பை வீக்லி சிறப்பு ரயிலை வந்து இயக்க பரிந்துரை செஞ்சுருக்காங்க. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து அக்டோபர் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் தேதி மதியம் ஒரு மணிக்கு புறப்படும் ரயிலானது அன்று இரவு பதினொன்று பதினைந்து மணிக்கு கோயம்புத்தூர் ரயில் நிலையத்தை வந்து சேரும். கோயம்புத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து அக்டோபர் பதினொன்று மற்றும் பதிமூன்றாம் தேதிகளில் நள்ளிரவு பன்னிரெண்டு நாற்பத்தைந்து மணிக்கு புறப்படும் ரயிலானது அன்று காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ட்ரெயினில் வந்து பத்து ஸ்லீப்பர் கோச்சஸ், ரெண்டு ஏசி டூ டயர் கோச்சஸ், நாலு அன்ரிசர்வ்டு, ஒரு எஸ்எல்ஆர்டி மற்றும் ஒரு இஓஜி கார் சேர்த்து மொத்தமாக பத்தொன்பது எல்ஹெச்பி பெட்டிகளை கொண்டு இந்த ரயில் வந்து இயக்கப்பட இருக்கு. சென்னை சென்ட்ரல் தூத்துக்குடி, தூத்துக்குடி சென்னை சென்ட்ரல் இடையே வந்து சிறப்பு ரயிலை இயக்க பரிந்துரை செஞ்சிருக்காங்க. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து அக்டோபர் எட்டாம் தேதி இரவு பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் மதியம் பன்னிரெண்டு முப்பது மணிக்கு தூத்துக்குடி ரயில் நிலையத்தை சென்று சேரும். தூத்துக்குடி ரயில் நிலையத்திலிருந்து அக்டோபர் ஒன்பதாம் தேதி மாலை மூன்று முப்பது மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் காலை ஐந்து ஐம்பத்தி ஐந்து மணிக்கு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தை சென்று சேரும். இந்த ரயிலானது சென்னை எழும்பூர், விழுப்புரம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, காரைக்குடி, மானாமதுரை, விருதுநகர் வழியாக வந்து இயங்க இருக்குது. இந்த ட்ரெயினோட கோச் காம்போசிஷன் இப்போ பார்த்துடலாம். இந்த ட்ரெயினில் வந்து நாலு ஏசி த்ரீ டயர், ரெண்டு ஏசி டூ டயர், பன்னிரெண்டு ஸ்லீப்பர் கோச்சஸ், மூணு அன்ரிசர்வ், ரெண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக இருபத்தி மூன்று ஐசிஐ பெட்டிகளை கொண்டு இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கு. மக்களை, இந்த ரயில்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக ஒப்புதல் கிடைச்சோன்னா இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கு. இந்த ஒரு தகவல் அவ்வளோதான். இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.